அனைவருக்கும் வணக்கம். நான் என்னுடைய பெயர் ரகுநாத், ஒருங்கிணைப்பாளர், தேசிய பசும்படை, நாமக்கல் மாவட்டம். கொல்லிமலை பல்லுயிர் பாதுகாப்பு அறக்கட்டளை நாமக்கல் மற்றும் தேசிய பசுமைப்படை நாமக்கல், PGP வேளாண்மை கல்லூரி வேட்டாம்பாடி இணைந்து 1/9/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் மாலை 7 மணி வரை விவசாயிகளுக்கான விதை, பாரம்பரிய விதை விழிப்புணர்வு மற்றும் சிறுதானிய விழிப்புணர்வு நிகழ்வு நடைபெற்றது. இதை முழுக்க முழுக்க நெகிழி இல்லா பசுமை திருவிழா 2024 என்ற பெயரில் நாமக்கல் மாவட்டத்தில் ஒரு முழு விழிப்புணர்வு பணியாக பொது அமைப்புகளோடு இணைந்து செய்தோம். இதில் 24 மாவட்டத்தை சேர்ந்த இயற்கை வேளாண் செய்யும் விவசாயிகள் நேரடியாக தாங்கள் உற்பத்தி செய்த விதைகளை கொண்டு வந்து விழிப்புணர்வு செய்தனர். மேலும் தேவையான விவசாயிகளுக்கு விற்பனையும் செய்தனர். சிறுதானிய உணவு உற்பத்தியில் சிறந்து செயல்படும் குழுக்களும் வந்து மதிய சிறுதானிய உணவு சமைத்து நம்மாழ்வார் அவர்களுடைய மதிப்பு கூட்டல் அந்த செயல் திட்டத்தை விதைப்பிலிருந்து அதனுடைய முழு லாபமும் விவசாயிக்கு கிடைக்கும் வகையில் உணவு சமைத்து கொடுத்து மிக சிறப்பாக செய்து கொடுத்தனர். அந்த விழிப்புணர்வு நடைபெற்றது. மேலும் நஞ்சில்லா காய்கறி உற்பத்தி பற்றிய பயிற்சி, எளிய பொருட்களை கொண்டு மாடித்தோட்டம் அமைத்தல், நெகிழியை பயன்படுத்தாமல் மாற்றுப் பொருட்களான விழிப்புணர்வு போன்ற அனைத்தும் சிறப்பாக நடைபெற்றது. இதில் சுமார் 7000 மக்களுக்கு மேல் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். எங்களுக்கு முழு ஆதரவளித்த நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த மக்கள் அனைவருக்கும் தேசிய பசுமைப்படை நாமக்கல் அமைப்பு சார்பாக நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
ஐயா வணக்கம். என்னோட பேர் பசுமை பாலசுந்தரம். நான் கொல்லிமலையிலேருந்து வந்துட்டுருக்கேன். இந்த ஆர்கனைசிங்கோட செக்ரட்டரி. இந்த விழாவை முன்னெடுத்து நாங்கள் டீமாக சேர்ந்து கொல்லிமலை பல்லுயிர் பாதுகாப்பு விவசாய சங்கம்ன்ற சார்பில் இதை இந்த நாமக்கல் மாவட்டத்தில் முதன் முறையாக இதை செயல்படுத்தினோம். மிக சிறப்பாக இருந்தது. அனைத்து தரப்பட்ட விவசாய மக்கள், பொதுமக்கள் அனைவரும் சண்டேன்றதுனால எல்லாருமே நல்லா கலந்துக்கிட்டாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்தது. இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளில், விவசாயம் சார்ந்த நிகழ்ச்சி, விதை சார்ந்த நிகழ்ச்சிகளில் எல்லா விவசாயியும் கலந்து மென்மேலும் சிறப்படையணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். மென்மேலும் எங்கள் குழு சார்பாக இன்னும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்த முனைப்போட செயல்படுத்துவோம்னு உங்களை எல்லாத்தையும் கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.